ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, சட்டென தீப அலங்காரத்தை தொட்டுவிடு என் செல்லமே. நீ மனதில் நினைத்த காரியம் நிச்சயமாக நடக்கும். என் செல்லப்பிள்ளையின் கண்களில் இருந்து வரும் கண்ணீரை கண்டு இந்த சாயப்பா கலங்கி நிற்கிறேன். உன் கண்ணீரில் உன் வாழ்க்கையில் உனக்கு ஏற்பட்ட வலிகளால் நீ துடித்த அனுபவித்து வந்த அந்த நேரத்தை நினைத்து என் மனம் தாங்காது இந்த சாயப்பா துடிக்கிறேன் என் செல்லமே. உன்னுடைய சூழ்நிலைகளும் உனக்கு ஏற்பட்ட நிகழ்வுகளும் உன்னை எப்படி எந்த அளவு பாதித்துள்ளது என்பதை என்னால் நிச்சயமாக உணர முடிகிறது. நினைத்தாலே உனக்குள் ஏற்படும் நடுக்கமும் பயத்தையும் பார்க்கும் நான் கண்கலங்கி நிற்கிறேன். எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் தாங்கி நின்று அதனை கடந்து செல்லும் தைரியம் உனக்கு இருக்கிறது. ஏனென்றால் அதை நான் உனக்கு அளித்திருக்கிறேன். என் குழந்தை, நீ கோழை அல்ல. உன்னுடைய சந்தோஷத்திலும் சரி துக்கத்திலும் சரி உன்னோடு நான் இருப்பேன். கவலைப்படாதே. உன் வளர்ச்சிக்காக நான் நிச்சயமாக பாடுபடுவேன். உன் கவலையெல்லாம் முடியப் போகிறது என் செல்லமே. கூடிய விரைவில் உனக்கான வெற்றி இலக்கு காத்து கொண்டிருக்கிறது. பந்தய கோட்டையை நீ எட்டி பார்க்கும் தருணத்தில் அது உன்னை சோதித்து தான் பார்க்கும். உன் பலம் என்ன, நம்பிக்கை என்பது எவ்வளவு இருக்கிறது என்று அந்த கட்டத்தில் தான் இப்பொழுது நீ இருந்து கொண்டிருக்கிறாய். உன் வாழ்க்கைக்கு இந்த பொறுப்பாளி நான் தானே. உனக்கான அனைத்தையும் உன்னிடம் வந்து நான் நிச்சயமாக சேர்ப்பேன். நீ அழக்கூடாது, தைரியமாக இருக்க வேண்டும். உனக்கான அனைத்தும் என்னிடம் தயாராக உள்ளது. உன் வாழ்க்கைக்கு தேவையான பொக்கிஷம் இதைத்தான் அவசரமான செய்தி என்று நான் சொன்னது. உன் மனதை மகிழ்விக்கும் செய்தியாக உனக்கு கொண்டு வந்துள்ளேன். ஆம், உனக்கானது நிச்சயமாக நல்லது நடக்கும் என் செல்லமே. உன் வாழ்க்கையை சிறப்படையச் செய்யப் போகிறேன். உனக்கு நிச்சயமாக ஒரு ரூபத்தில் உனக்கு உன் சாயப்பா காட்சியளிப்பேன். பிறகு பார், உனக்கு நிச்சயமாக நல்லது நடக்கப் போகிறது. நீ வேண்டியதை கிடைக்கப் பெறுவாய். உன் வாழ்வில் இனி அதிசயம்தான் நடக்கும் என் செல்லமே. ஆனந்தத்தில் குதூகலிக்கப் போகிறாய் என் செல்லமே. உன்னுடைய வாழ்க்கையில் நீ எந்த அளவுக்கு மிக உயர்ந்த இடத்தை அடைய விரும்புகிறாயோ அந்த அளவுக்கு பலரின் அர்த்தமற்ற பேச்சுக்களையும் கஷ்டங்களையும் கடந்துதான் ஆக வேண்டும். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, எத்தனை முறை நீ ஏமாற்றப்பட்டாலும் ஒருபோதும் அடுத்தவரை ஏமாற்ற நினைக்காதே. அவரவர் பலன் அவரவர் நிச்சயம் மரணம் அவரவர் அனுபவிப்பார்கள். நேர்மைக்கு என்றுமே மரணம் இல்லை. நேர்மைக்கு என்றுமே மரணம் இல்லை என் செல்லமே. கவலையை விடு, சந்தோஷமாக இரு. ஆசை, கோபம், அகங்காரம் எப்போதெல்லாம் பலமாக ஏற்படுகிறதோ அப்போதெல்லாம் அவற்றை என் மீது செலுத்திவிடு. இந்த மூன்றும் நச்சு குணங்கள். எது?
ஆசை, கோபம், அகங்காரம். ஆகவே இந்த மூணு நச்சு குணங்களையும் உனக்கு தேவையில்லை என்று என் மீது செலுத்திவிட்டால் அதை ஆவேசமாக நான் அடக்கி விடுவேன். அமைதிதான் எல்லாமே என் செல்லமே. அதில்தான் ஞானம், வலிமை, ஆனந்தம் என அனைத்துமே அடங்கி உள்ளது. விஷமும் வேஷமும் ஒன்றுதான். ஏன் தெரியுமா? விஷம் உயிரை கொல்லும், வேஷமோ மனதை கொல்லும். விஷத்திற்கு மாற்று மருந்து உண்டு, வேஷத்திற்கோ மாற்று மருந்தே கிடையாது. ஆகவே வேஷம் போட்டு மிருகமாக வாழ்வதை விட அன்பை காட்டி மனிதனாக வாழு. கடவுளே உன்னை தேடி வருவார். ஆம் செல்லமே, உன்னை ஏமாற்றியவர்கள் முன் நீ எப்படி வாழ வேண்டும் தெரியுமா? நீ எதற்காக அழுகின்றாய்? நீ என்னவெல்லாம் ஆக ஆசைப்பட்டாயோ அதை நீ என்னிடம் கேள். உன் சாயப்பா நிச்சயமாக தருகின்றேன். தூக்கி எறியப்படும் ஒன்றுதான் இன்னொருவருக்கு பொக்கிஷமாக உருமாறுகிறது. அது அன்பானாலும் சரி, பொருளானாலும் சரி, பாச பந்தமானாலும் சரி. இந்த நாள் சந்தோஷத்தை தரவில்லை என்று கவலை கொள்வதை விட கஷ்டம் கவலை எதுவும் தரவில்லை என்றே என்று சந்தோஷமாக இருக்க பழகு. காலம் தாழ்த்தி செய்யும் உதவியும் தேவைப்படும் போது காட்டாத அன்பும் துன்பத்தில் இருப்பவருக்கு கொடுக்கப்படாத ஆறுதலும் பயனற்றவேதான். ஆகவே உன்னால் முடிந்ததை அப்போதே செய்துவிடு. அப்போதே செய்துவிட்டு வாழ கற்றுக்கொள். அதுவே சரியான வாழ்க்கை முறை. ஏனென்றால் காலகட்டத்திற்கு ஏற்றாற்போல மனதை வைத்துக்கொள்ள பழகிக்கொள். உன்னை நீயே பக்குவப்படுத்திக்கொள். இரவு பகலை நம்மால் மாற்ற முடியுமா? நிச்சயமாக முடியாது தானே. அதேபோல்தான் இன்பமும் துன்பமும் இயற்கை தானே. அதுவும் நிச்சயமாக மாற்ற முடியுமா? இல்லவே இல்லை. இறைவன் செயல்தான் எல்லாமே என்று அமைதியாக இரு. ஆம் செல்லமே, நீ ஒரு உறவை தேடி செல்கின்றாய். நீ ஒரு உறவை தேடிச் செல்கின்றாய். அந்த உறவு மீண்டும் எனக்கு கிடைக்க சாயப்பா அருள் புரிய வேண்டும் என்று நீ என்னிடம் கேட்கிறாய். இவையெல்லாம் நிச்சயமாக நடக்கும். அதற்கு எந்த ஒரு தடையும் உனக்கு இல்லவே இல்லை. இதை நீ முன்பே உணர்ந்திருந்தால் அவர்களை நீ எவ்வளவு நாட்கள் பிரிந்திருக்க வேண்டிய அவசியமே இருந்திருக்காது. சரி, போனது போகட்டும். இனி நடப்பது அனைத்தும் நல்லதாகவே இருக்கும். அவர்கள் நிச்சயமாக உன்னை தேடி வரும்படி இந்த சாயப்பா செய்து விடுவேன். உன் வாழ்க்கையில் மங்களங்கள் உண்டாகும். மகிழ்ச்சியோடு வாழ என் செல்லமே. உனக்கு ஒரு தகுதி வேண்டுமென்றால் அதை நீதான் ஏற்கனவே பெற்றுவிட்டது போல் செயல்பட்டு கொண்டிருக்கிறாய். அப்படியே நீ மாறிவிடுவீர்கள். நம்மளை சுற்றி ஒரு நேர்மறை எண்ணங்கள் இருந்தால் நாம் எதை செய்தாலும் இலகுவாக அதை செய்து விடுவோம். வேலை நமக்கு ரொம்ப சுலபமாக முடியும். அதே இடத்தில் எதிர்மறை எண்ணங்கள் இருந்தால், அதாவது நெகட்டிவ் வைப்ரேஷன் இருந்தால் ஈஸியாக இருக்கும் என்று நினைத்து கொண்டு வேலையை ஆரம்பிப்போம். ஆனால் அவை எல்லாம் கஷ்டத்தில் தான் முடியும். பல தடங்கல்கள் வரும். நீ அந்த நேரத்தில் பல பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியது இருக்கும். ஆகவே எண்ணங்கள் நல்லதாக இருக்க வேண்டும் என் செல்லமே. ஐயோ, இதை முடியுமோ முடியாதோ, செய்யவோ செய்திருக்க முடியாதோ, இடையிலேயே நின்று விடுமோ, பாதியிலே நின்று விடுமோ என்ற எதிர்மறை எண்ணங்கள் இருக்கவே கூடாது. அதாவது நெகட்டிவ் தாட்ஸ் என்று சொல்வார்கள். அப்படி இருந்தால் நிச்சயமாக நடக்கவே நடக்காது. இந்த உலகத்தில் யாருக்குத்தான் கஷ்டம் இல்லை சொல்லு பார்க்கலாம். எனக்கும் உனக்கும் உண்டு, உன்னை சுற்றி உள்ளவர்களுக்கும் உண்டு. ஏன் எனக்கும் இந்த மாதிரியான கஷ்டங்கள் நான் அனுபவித்து தானே வந்து கொண்டிருக்கிறேன். கஷ்டத்தை மட்டுமே நீ நினைத்து கொண்டிருந்தால் எப்படி உனக்கு முன்னேற தோன்றும்? ஆகவே உன் சாயப்பா நான் இருக்கிறேன் செல்லமே. உனக்கு உன்னை என்றும் திசை மாறவிட மாட்டேன். என் உயிராய் நீ இருக்கிறாய். வாழ்க்கையில் முன்னேற நிச்சயம் நான் இந்த சாயப்பா வழிகாட்டுவேன். அதில் நீயும் பயணிக்கப் போகிறாய், வெற்றியும் அடையப் போகிறாய். நீ நிதானத்தை இழக்காத வரை உனக்கு வாழ்க்கையில் தோல்வி என்பதே கிடையாது என்பதை மட்டும் தெல்ல தெளிவாக புரிந்து கொள்வேன் செல்லமே. ஆகவே நீ நிறைய பேருக்கு இந்த மாதிரியான ஒரு நல்லதொரு காரியங்களை செய்தால் உனக்கானது நிச்சயமாக அதே நேரத்தில் பலன் நிச்சயமாக கிடைக்கும். முழு நம்பிக்கையுடன் சாயப்பா மீது நம்பிக்கை வைத்தால் மட்டுமே நிச்சயமாக எல்லாம் நிறைவேறும். நம்பிக்கையுடன் தொடர்ந்து உன்னுடைய உன்னுடைய எதிர்நோக்கிய உன்னுடைய லட்சியங்களை தொடர்ந்து கொண்டே இரு. புதிய திருப்பத்தை நிச்சயமாக கொடுப்பேன் உன் சாயப்பா. இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. ஆகவே உனக்கானது நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.